Hi friends, today mini vlog 9 மணி போல் எடுத்த வீடியோங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அதை நேற்றே செய்யணுங்க. நேற்று சோம்பேறித்தனம் செய்ய முடியாமல் போயிடுச்சா, இன்றைக்காவது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேங்க. செய்யறதுக்கு முன்னாடி நமக்கு தெம்பு வேணும் இல்லைங்களா? அதனால் சாப்பிட்டுட்டு தெம்பாக போய் சாப்பிட்லாம் அப்படின்றதுனால இட்லி, சாம்பார், கார சட்னி வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை போய் ஸ்டார்ட் பண்ணேங்க. என்ன வேலை அப்படின்னு தானே கேட்குறீங்க? தீபத்துக்கு ஏற்றின விளக்குகள்லாம் க்ளீன் பண்ணுற வேலை எனக்கு இருக்குங்க. வீடு ஃபுல்லாக அழகாக தீபம் ஏற்றி வச்சுருந்தீங்களா, அந்த விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் தான் அந்த தீபத்தை நம்ம எடுப்போம். ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு வந்திருக்கிறேங்க. தண்ணி வச்சுட்டு அது சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே இந்த அகல் விளக்கு இருக்கிற திரிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பாதி எரிஞ்சது இல்லை முழு திரி அப்படி இருக்கும், அதெல்லாமே எடுத்து ஒரு அகல் விளக்கில் தனியாக வச்சுக்கிறேங்க. ஏன்னா இதை வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ நம்ம நிலவாசலில் வச்சோ இல்லை ஹாலில் வச்சோ அதை கொஞ்சம் கற்பூரம், கிராம்பு, ஒரு பிரியாணி இலை வச்சு எரித்து வீடு ஃபுல்லாக காட்டலாம். அந்த மாதிரி காட்டும்போது நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மழை சீசன், கொசு, சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தால் கூட போயிடுங்க. பொதுவாகவே பூஜை அறையில் ஏற்றுற அந்த தீப திரிகளெல்லாம் சேர்த்து வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தான் எரிப்பேங்க. இப்போ நம்ம தீபத்துக்கு ஏற்றின திரிகள் கொஞ்சம் நிறையவே இருக்குது. எல்லாமே எடுத்து ஒரு அகல் விளக்கில் எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. ஷாம்பு, எந்த ஷாம்புனா எடுத்துக்கலாங்க. 2 ஷாம்பு, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்ஃப் பவுட்ரு போட்டு நல்லா கொதிக்க வச்சிடுறேங்க. கொதிக்க வச்சுட்டு இந்த அகல் விளக்கெல்லாம் அதில் போட்டு ஒரு 1 மணிலேருந்து 2 மணி நேரம் கொஞ்சம் கொதிக்க விடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா அதில் பிசுக்கெல்லாம் அப்படியே போயிடும். நிறைய அகல் விளக்கு இருந்ததுங்களா, பத்தலை பாத்திரம், அதனால் கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறேன். இது கொதிக்கும்போது நல்லா ஒரு மண் வாசனை வந்ததுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கே தெரியும் கலரே எப்படி மாறிடுச்சு பாருங்கள். மண் கலரில் வந்துச்சு பாருங்கள். நல்லா வாசமாக இருந்ததுங்களா, ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த வாசம். கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து சிங்கில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கிறது, மேலே இருந்ததெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு இருந்தது, ஏன்னா உள்ளே போய் நல்லா ஊறலை அதுங்க. அதை மட்டும் என்ன பண்ண அப்படின்னா கொஞ்சம் ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சிட்டேங்க. மற்ற விளக்கெல்லாம் போயிட்டதெல்லாம் அப்படியே சுத்தமான தண்ணியில் அலசி எடுத்துன்னு போய் மொட்டை மாடியில் காய வச்சுட்டேங்க. நல்லா வெயில் காயுதான்னு கேட்டால் நல்லா வெயில்லாம் இன்னும் காயலைங்க. அப்படியே ஊமா வெயில் மாதிரி தான் காஞ்சிட்ருக்கு. 2 நாள் நல்லா காய வச்சு ஆற வச்சு அட்டை பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி எடுத்து வச்சுருவேங்க. இப்போ எல்லா விளக்கையும் கழுவிட்டேன் பாருங்கள். அந்த பிசுக்கே இல்லைங்க. ஆனால் அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த கறியெல்லாம் அப்படி தான் இருக்கும், அதெல்லாம் போகாது. போன வருஷம் வாங்கின விளக்கு, இந்த வருஷம் வாங்கின விளக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 70-80 விளக்கு இருந்ததுங்க. இதில் வந்து இப்போ சாயந்தரம் தீபம் ஏற்றுறதுக்கு 2 விளக்கு எடுத்து வச்சுட்டு மற்ற விளக்கெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு மேலே மொட்டை மாடியில் காய வச்சுட்டு வந்துடுறேங்க. வினிகர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வாஷிங் சோடா இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்றதுனால என்கிட்ட என்ன பொருள் இருக்கோ வச்சு அதை க்ளீன் பண்ணிவிட்டேன். நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.